வள்ளுவனோ நீயும் வாசகியோ அட தேவதையோ இந்த காதலியோ, இப்படி தாங்க ஒரு ரேப் சாங்கை பாடி இலங்கையை சேர்ந்த வாகீசன் அப்படின்ற இளைஞர் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஸ்ரீலங்காவை சேர்ந்த இளைஞர் தான் வாகீசன் அப்படின்றவர். இவர் வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ஸ்ரீலங்கால உள்ள ஒரு ஹோட்டல்ல இவர் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஒரு ரேப் சாங் ஒன்று பாடியிருக்காருங்க. அந்த ஒரு வீடியோவை சோசியல் மீடியால போட்டிருக்காங்க. அந்த வீடியோ வந்து பயங்கர வைரலா ஷேர் ஆயிடுச்சுங்க. அந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு எல்லாருமே வாகீசனை பாராட்டி தள்ளிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படிப்பா உங்களால மட்டும் இப்படி ஒரு பாட்டை பாட முடியுது, உண்மையிலே நீங்க வேற லெவல், உங்களோட குரல் சூப்பரா இருக்குன்னு அந்த அளவுக்கு பாராட்டு மலைகளை பொழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவர் ரேப் சாங் பாடினதை விட இவர் ரேப் சாங் பாடின விதம் தாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய ரேப் சாங்ஸை வந்து கேட்டிருப்போம். அந்த ரேப் சாங்ஸ் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா, புரியாத பாஷையிலே வந்து இருக்கும், என்னென்னமோ சொல்லி பேசுவாங்க. ஆனா அந்த பீட்டு மட்டும் கொஞ்சம் என்ஜாய் பண்ற மாதிரி வந்து இருக்கும். ஆனா இவர் பாடி இருக்கிற ரேப் சாங் வந்து எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருக்குங்க. ஏன்னா முழுக்க முழுக்க செந்தமிழை யூஸ் பண்ணி இந்த ஒரு ரேப் சாங்கை வந்து பாடியிருக்காரு. அந்த அளவுக்கு இவர் பாடல்ல வர தமிழ் வார்த்தைகளை வந்து கேட்கும்போது காதுக்கு இனிமையா ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம இவர் இந்த பாடலை வந்து ஆன்மீகமாவும் வந்து பாடியிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து இந்த ஒரு பாடல் ரொம்ப சூப்பரா வந்திருக்குங்க. இப்ப இவரோட வீடியோ இந்த மாதிரி வைரலா ஷேர் ஆனவுடனே இவருக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சென்னையில கூட வந்து ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ்லயும் இதே மாதிரி ஒரு பாடலை வந்து வாகீசன் வந்து பாடியிருந்தாரு. இப்ப இவருக்குன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா ரசிகர்கள் வந்து உருவாக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இவரோட குரல் வளம் அப்படின்றது ரொம்ப சூப்பரா வந்திருக்குங்க. ஏன்னா இப்ப சினிமால வர பாடல்களே வந்து ரசிக்கும்படியே இல்லை. ஃபர்ஸ்ட் எல்லாம் ஒரு பாட்டு கேட்டோம் அப்படின்னா அந்த பாட்டு அப்படியே மனசுல வந்து நிற்கும். அவ்வளோ சூப்பரா அந்த பாட்டு கேட்கறதுக்கு இனிமையா வந்திருக்கும். ஆனா இப்ப வர பாடல்கள் எதுலையுமே வார்த்தைகள் அப்படின்றது ஒண்ணுமே வந்து புரிய மாட்டேங்குது. அதையும் தாண்டி வேர்ட்ஸ் எல்லாம் வந்து புரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பாட்டுல வந்து மியூசிக் இருக்க மாட்டேங்குது, இறைச்சல் தான் வந்திருக்கு. இதனால ஒரு கட்டத்துல வந்து சாங் லவர்ஸ் எல்லாருமே நொந்து போயிடுறாங்க. என்னையா பாட்டு பாடுறீங்க, கேட்கிற மாதிரியே இல்லையே அப்படின்னு நொந்து போய் புலம்புற மாதிரி தான் நம்ம வந்து இருக்கோம். இப்படி இருக்கும்போது எனக்குன்னு இருக்கிற தனித்திறமையை யூஸ் பண்ணி நான் பாடுறேன் பாட்டு, அதை கேளுங்கன்னு சொல்லி வாகீசன் பாடி இருக்கிற பாடல் தான் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இதுல இவங்க இந்த பாட்டை வந்து பாடும்போது அவ்வளோ ஒன்றும் ப்ரொஃபஷ்னலா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்டாலாம் இந்த பாட்டு வந்து பாடலை. சும்மா அப்படியே கேஷுவலாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து இந்த ஒரு பாட்டை வந்து பாடியிருக்காங்க. அந்த ஒரு வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும், கேஷுவலாக பனியன் போட்டுட்டு துண்டை மேலே போட்டுட்டு தான் அவர் வந்து அந்த ஒரு பாட்டை வந்து பாடியிருப்பாரு. ஆனால் அவர் கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டார் இந்த ஒரு பாட்டு வந்து இவ்வளோ ஒரு ஃபேமஸ் ஆகும்னு. ஆனால் அந்த பாடலில் வர வரிகள், அவரோட குரல் வளம் எல்லாத்தையுமே வந்து பார்த்து இந்த ஒரு பாட்டை நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணி இதை பயங்கர வைரல் ஆக்கிட்டாங்கங்க.
இதே மாதிரி வாகீசன் அவர்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடைச்சு அவரோட தனித்திறமை இன்னும் வெளியே வரணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாகீசன் பாடின இந்த ஒரு ரேப் சாங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.